கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நற்குணத்தின் தாயகம் ஈருலக சர்தார் முஹம்மதே ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அயலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் வருகை தர இருக்கும் நாம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், உற்றார் உறவினர், உலகத்திலுள்ள முஸ்லீமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பலாய் முசீபத்துகள், பேர் ஆபத்துக்கள் போன்ற தீய காரியங்களிலிருந்தும் அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே உலகத்தின் நாலா புறங்களிலிருந்தும் ஹஜ் செய்வதற்காக ஹாஜிகள் தங்களுடைய பயணத்தை துவங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் எல்லாம் இருக்கின்றோம். புனித இடங்களை தரிசிப்பதற்காகவும் அல்லாவின் முதல் பள்ளிவாசலான காபாவிலை தொழுவதற்காகவும் புனித மதீனாவுக்கு சென்று ஜியாரத்தை செய்வதற்காகவும் லட்சோப லட்ச ஹாஜிகள் உலகத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் மக்காவை நோக்கியும் மதீனாவை நோக்கியும் செல்லக்கூடிய ஒரு காட்சியை இந்த தருணத்திலே நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்களை, உலகத்திலே சில ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை என்றாலும் எப்படியாவது அந்த கடமையை நிறைவேற்றியே ஆக வேண்டும், அந்த கௌபாவை எப்படியாவது தரிசித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே ஆசையுடனும் ஆர்வத்தோடும் அந்த மக்கமா நகரத்தை நோக்கி மதினமா நகரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஆர்வத்தோடு செல்லக்கூடிய ஹாஜிகளை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, அந்த மதினமா நகரத்திலே ஹாஜிகள் எட்டு நாட்கள் அல்லது பத்து நாட்கள் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகும்.
உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா நகரங்களையும் விட பல நூறு சிறப்புகளை உள்ளடக்கிய நகரம்தான் ஹாஜிகள் செல்லக்கூடிய அந்த மக்கமா நகரம். அந்த மக்கமா நகரத்தினுடைய சிறப்புகளை, அதனுடைய மாண்புகளை நாம் சொல்ல வேண்டும் என்றால் பெருமக்களை, அந்த காபாவை மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அல்லாவின் முதல் பள்ளிவாசலான அந்த காபாவுக்கு நேராக மலாய்க்கத்துமார்களால் கட்டப்பட்ட பைத்துல் மஅமூர் என்ற ஒரு காபா இருக்கிறது விண்ணுலகத்திலே. அதற்கு நேராக பைத்துல் இஸ்ஸா என்ற ஒரு காபா இருக்கிறது. அதற்கு நேராக அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கிறது. அல்லாஹ் அவனுடைய அரிசியிலிருந்து அவனுடைய ரஹமத்தை, அவனுடைய கிருபையை போட்டால் நேராக மக்கமா நகரத்திலே இருக்கக்கூடிய அந்த காபாவில் தான் அந்த ரஹமத்தும் அந்த பரக்கத்தும் வந்து விழும் என்பதாக ஹதீஸிலே முஃபஸ்ஸிரீன்கள் தெளிவுபடுத்துவார்கள். பெருமக்களை, மக்கமா நகரத்திலே ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ரஹமத்துக்கள், அல்லாஹ்வுடைய கிருபைகள் இறங்கக்கூடிய இடமாகத்தான் அந்த கௌபா இருக்கிறது. அந்த கௌபாவை நோக்கிதான் இன்றைய தருணத்திலே லட்சோப லட்ச ஹாஜிகள் அல்லாஹ்வை தரிசிப்பதற்காக, அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக ஹாஜிகள் சாறை சாறையாக செல்லக்கூடிய அந்த காட்சியை நாம் இந்த தருணத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்களை, எப்படி மக்கமா நகரம் சிறந்ததோ அதே போலத்தான் மதினா சிறந்ததாக இருக்கின்றது. மதினா எதை கொண்டு சிறப்பானது, மதினமா நகரம் என்ன சிறப்புகளை பெற்றிருக்கிறது, என்ன மாண்புகளை பெற்றிருக்கின்றது என்பதை பற்றி தான் இந்த துல்காதாவுடைய மாதத்திலே நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்தை விட்டும் வெளியேறுகின்ற பொழுது ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் அதை தன்னுடைய குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். வகுர் ரப்பி அத்ஹில்னி முதுஹல சித்கின், யா அல்லாஹ் சத்தியத்தின் உண்மையான ஒரு நகரத்திலே என்னை நுழையவை. குர்ஆன் இந்த மதீனாவுக்கு வைத்த பெயர், அல்லாஹ் இந்த மதீனாவுக்கு சொல்லக்கூடிய பெயர் முதுஹல சித்கின், சத்தியத்தின் உண்மையான ஒரு உறைவிடமான சத்தியத்தின் தலைவாசலான நல்ல நகரத்தில் என்னை நுழையவை என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டும் வெளியேறுகின்ற பொழுது இந்த பிரார்த்தனையை செய்தார்கள். இதை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான்.
பெருமக்களே, மக்காவுக்கு எவ்வளவோ சிறப்புகள் இருக்கிறது. ஆனால் எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் ஒரே ஒன்று அது மிகவும் உயர்வானதாக இருக்கின்றது. நிறைய சிறப்புகளை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்றே ஒன்று போதுமானது. அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பூமிதான் மதீனமா நகரம். அதனால்தான் இங்கிருந்து செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் மதீனாவுக்கு போய்விட்டு தான் திரும்புவார்கள். ஒரு காலம் இருந்தது, மக்கா முஸ்லீம்களை விரட்டி அடித்தது, தாயிஃப் நகரம் முஸ்லீம்களை என்ன செய்தது? துரத்தியது. விரட்டிய மக்காவுக்கு மத்தியிலும் துரத்திய தாயிஃப் நகரத்துக்கு மத்தியிலும் அன்றைய நேரத்திலே அன்றைய காலத்திலே மதினமா நகரம்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவளித்தது, அடைக்கலம் கொடுத்தது, அரவணைத்தது என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. அதனால்தான் இங்கிருந்து செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் எல்லாம் எந்த மதீனா பெருமானாரை அரவணைத்ததோ, எந்த மதீனா இக்கட்டான கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே பெருமானாருக்கு அடைக்கலம் கொடுத்ததோ அந்த மதீனாவுக்கு நாம் சென்று அந்த அரவணைப்பை, அந்த அடைக்கலத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக ஹாஜிமார்கள் மதீனாவுக்கு சென்று அந்த அடைக்கலத்தை பெற்றுவிட்டு தான் திரும்புவார்கள் என்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பேற்பட்ட மாண்புகள் நிறைந்ததுதான் மதினமா நகரம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே பத்து ஆண்டு காலமாக தங்கினார்கள், பத்து ஆண்டு காலமாக வாழ்ந்தார்கள். பெருமானார் மதினாவிலே தங்க வேண்டும் என்பதாக தங்க வேண்டும் என்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த முடிவு இல்லை, அல்லாஹ் எடுத்த முடிவு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே தங்க வேண்டும், மதினாவிலே வாழ வேண்டும் என்பது பெருமானார் எடுத்த முடிவு இல்லை, அல்லாஹ் எடுத்த முடிவு. அல்லாஹ் கனவிலே காட்டி நனவிலே காட்டி மலக்குமார்களின் மூலமாக வகியை அனுப்பி, நாயகமே நீங்கள் மதினாவுக்கு தான் செல்ல வேண்டும், நீங்கள் மதினாவில் தான் வாழ வேண்டும், இது அல்லாஹ்வுடைய உத்தரவு. மதினா என்பது அல்லாஹ் தேர்வு செய்த நகரம், ஆகையால் நீங்கள் மதினாவிலே தான் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுடைய நேரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே கனவிலே பேரித்த மரங்கள் நிறைந்த பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு ஊருக்கு தங்களுடைய பெட்டி படுக்கைகளோடு பயணம் செய்வதைப் போல கனவு காணுகின்றார்கள்.
முதல் நாள் கனவு வருகிறது, இரண்டாவது நாளும் கனவு வருகிறது, மூன்றாவது நாளும் கனவு வந்து காலையிலே கண் விழிக்கின்றார்கள். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அன்றைய நேரத்திலே பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு ஊர் இருக்கிறது என்றால் அது ஹஜரா என்ற ஒரு பகுதி தான். ஆக அல்லாஹ் ஹஜரா என்ற பகுதிக்கு நம்மை போகச் சொல்கின்றானோ என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கொண்டு ஹஜரா என்ற பகுதிக்கு புறப்படுகின்ற பொழுது அல்லாஹ் வஹியை அனுப்பினான். யா ரசூலல்லாஹ், யா நபியல்லாஹ், நீங்கள் போக வேண்டியது ஹஜரா என்ற பகுதி அல்ல, பேரித்த மரங்கள் நிறைந்த மனம் கமலும் கஸ்தூரி மனம் கமலும் மதீனாவுக்குத்தான் நீங்கள் செல்ல வேண்டும், மதீனாவுக்குத்தான் உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, மதீனாவிலே தங்க வேண்டும் என்பது அல்லாஹ் எடுத்த முடிவு, அல்லாஹ்வுடைய கட்டளை. அதனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மதீனாவுக்கு சென்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை அவர்கள் அடைந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினாலு தலைமுறையின் பயணமாக மதீனா இருந்தது. எந்த எதிரிகளுடைய கண்களிலும் சிக்காமல் மதீனாவை என்ன செய்தார்கள்? அவர்கள் சென்றடைந்தார்கள். கூஃபா நகரத்தின் தென் பகுதியிலே அவர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. உலமாக்களுக்கு மத்தியிலே நிறைய கருத்து வேறுபாடுகள் நடந்தது. மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா என்ற மிகப்பெரிய ஒரு விவாத மேடையே நடந்தது. மக்கா சிறந்தது என்றால் நிறைய ஆதாரங்களை என்ன செய்தார்கள்? கொண்டு வந்து கொட்டினார்கள். மக்கமா நகரம்தான் சிறந்தது என்பதாக. மதீனா சிறந்தது என்று சொன்னவர்கள் நிறைய ஆதாரங்களை கொண்டு வந்து கொட்டினார்கள். இந்த விவாதத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மார்க்க முன்னணி அறிஞர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்தார்கள். பல நூறு சிறப்புகளை உள்ளடக்கிய நகரம் மக்கமா நகரம். பல நூறு சிறப்புகளை உள்ளடக்கிய நகரம் மக்கமா நகரம். ஆக உலகத்திலே மற்ற எல்லா நகரங்களையும் விட மக்கமா நகரம் சிறந்தது, மக்கா உயர்வானது என்பதாக பல உலமாக்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித அந்த உடலை பல்லாயிரம் ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக அல்லாவால் தேர்வு செய்யப்பட்ட மதினத்து பூமி, அந்த ரவுலா ஷரீப், அந்த மதினத்து மண்ணு பெருமானாருடைய பொன் உடலை தாங்கிக் கொண்டு இருப்பதால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களையும் விட, ஏன் மக்கமா நகரத்தையும் விட மதினா சிறந்தது, மதினா உயர்வானது என்பதாக உலமாக்கள் தங்களுடைய கிதாபுகளிலே நிறைவாக பதிவு செய்வார்கள். பெருமக்களே, அதனால்தான் மதினமா நகரம் சிறப்பானது, மதினா உயர்வானது. எதன் காரணமாக? பெருமானாருடைய அந்த பொன் உடலை தாங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஹாஜிகள் பாக்கியமானவர்கள். இன்றைய கா இன்றைய நேரத்திலே ஹஜ்ஜுக்கு கிளம்பக்கூடியவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், பெருமானாரை ஜியாரத் செய்ய இருக்கிறார்கள். அந்த ரவுலா ஷரீஃப் இருக்கிறதே சுவனத்தின் ஒரு பகுதி என்பதாக ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட அந்த ரவுலா ஷரீஃபை ஹாஜிகள் ஜியாரத் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அடைந்திருக்கின்றார்கள் என்றால் பெருமக்களை, இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். சில விஷக்கிருமிகள் இருந்தார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், ஹஜ்ஜு என்பது மக்காவோடு முடிந்துவிட்டது, மதீனாவுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மக்காவில் தான் கௌபா இருக்கிறது, மக்காவில் தான் மக்காமே இப்ராஹிம் இருக்கிறது, மக்காவிலேயே நம்முடைய கடமையை நிறைவு செய்து விட்டால் அந்த ஹஜ்ஜு நிறைவடைந்துவிடும், மதீனமா நகரத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக சில விஷக்கிருமிகள் எல்லாம் சொல்லுவார்கள். பெருமக்களை, மதீனாவுக்கு செல்வது தார்மீக கடமை, மதீனாவுக்கு செல்வது நன்றியுள்ளவர்களுக்கான அடையாளம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்துதான் இந்த உம்மத்துக்கு, இந்த சமுதாயத்திற்கு நிறைய விஷயங்கள் கிடைத்திருக்கிறது. அல்லாஹ் கொடுத்தான். யாரின் வழியாக? பெருமானாரின் வழியாக, நபியின் வழியாக எத்தனையோ விஷயங்களை நாம் அடைந்திருக்கின்றோம். ஆக மதீனாவுக்கு சென்று பெருமானாரை ஜியாரத் செய்வது இருக்கின்றதே, அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் ஹாஜிகளுக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு நுழையக்கூடிய அந்த நுழைவை வரலாற்று ஆசிரியர்கள் வர்ணித்து காட்டுவார்கள். என்றைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே நுழைந்தார்களோ அன்றைக்கு மட்டும் மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் பிரகாசித்தது, எல்லா பொருட்களும் ஜொலித்தது. காரணம், பெருமானார் மதீனாவுக்குள்ளே நுழைகின்றார்கள்.
வெளிச்சமான பிரகாசமான ஒரு நபி மதீனாவுக்கு வருகின்றதின் காரணமாக மதீனாவிலே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் பிரகாசித்தது என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னும் சொல்லுவார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே நுழைந்தவுடன் எங்களுடைய ஊரின் சிறுமிகள், எங்களுடைய சிறுவர்கள், முதியோர்கள் எல்லோரும் மதீனாவின் எல்லைக்கே வந்துவிட்டோம். பெருமானாரை வரவேற்பதற்காக எங்களுடைய முதியோர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் எல்லோரும் மதீனாவின் எல்லைக்கு வந்துவிட்டோம். எங்களுடைய எல்லோருடைய பார்வையும் பெருமானாரை நோக்கி இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பே மதீனாவிலே நுழைவார்கள் என்று எல்லோருடைய பார்வையும் எங்கே பெருமானாரை நோக்கி இருந்தது. எங்களுடைய சிறுவர்கள் எல்லாம் கவிதை பாடத் தொடங்கினார்கள். தல அல் பத்ரு அலைனா வஜப ஷுக்ரு அலைனா, பூரண சந்திரனை, பூரண பௌர்ணமி நிலவே வருக வருக, உங்களுடைய வரவு நல்வரவாக ஆகட்டும் என்பதாக எங்களுடைய ஊரின் சிறுமிகள் சிறுவர்கள் எல்லோரும் பெருமானாரை வரவேற்றார்கள். மனம் முகந்து என்ன செய்தார்கள், வரவேற்றார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். அன்றைய நேரத்திலே பாடப்பட்ட இந்த அரபு கசீதா, இந்த அரபு கவிதை பின்னால் எல்லா பெருநாட்களிலும் இது கவிதையாக பாடப்பட்டது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவிலே எல்லா சஹாபாக்களும் வரவேற்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதமான அரசு மரியாதையோ எந்த விதமான பதவி பந்தாக்களோ பகட்டோ இல்லாமல் ஒரு சாதாரண மனிதரை போல மதீனாவிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைந்தார்கள். மக்களுக்கு இவர்தான் நபி என்று தெரிய வேண்டும் என்பதற்காக ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய தோளில் மேல் கிடக்கக்கூடிய துண்டை எடுத்து பெருமானாருக்கு கொடை பிடிப்பதை போல கொடை பிடித்தார்கள். பார்ப்பவர்கள் விளங்கி கொண்டார்கள், கொடை பிடிக்கப்படுவதுதான் முஹம்மது என்பதாக விளங்கி கொண்டார்கள். முஹம்மது இவர்தான் நபி என்பதாக விளங்கி கொண்டார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் நுழைகின்றார்கள். அந்த மதீனாவுடைய சிறுவர்கள் எல்லாம் மேடுகளிலே ஏறி நின்று கொண்டு, தரைகளிலே நின்று கொண்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், ஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் எங்களின் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே நுழைந்து விட்டார்களே, மதீனாவுக்கு வந்து விட்டார்களே என்று ஆர்வத்தோடு ஆரவாரத்தோடு சப்தங்களை கிளப்பிக் கொண்டு தக்பீர் முழக்கத்தோடு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறுவர்கள் எல்லாம் வரவேற்றார்கள் என்பது நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு நுழைந்தவுடன் கீழே அமர்ந்து அந்த சிறுவர்களை எல்லாம் அப்படியே அரவணைத்து கேட்டார்கள், என்னுடைய அருமை சிறுவர்களை, நீங்கள் என்னை பிரியப்படுகிறீர்களா, என்னை நீங்கள் நேசிக்கின்றீர்களா என்று கேட்கின்ற பொழுது அந்த சிறுவர்கள் எல்லாம் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நாம் யா ரசூலல்லாஹ் உங்களை நாங்கள் பிரியப்படுகிறோம், உங்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப சொன்னார்கள், நானும் உங்களை நேசிக்கிறேன், நானும் உங்களை பிரியப்படுகிறேன் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமக்களை, அடுத்த கணமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே தங்க வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை வருகிறது. அவுஸ் கோத்திரத்தார் பெருமானாரை அழைக்கின்றார்கள், நாயகமே எங்களுடைய வீட்டிலே வந்து தங்குங்கள், எங்களுடைய வீட்டிலே தங்குங்கள் என்பதாக உயர்ந்த கோத்திரமான அவுஸ் கோத்திரத்தார் பெருமானாரை அழைக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லவில்லை. கஸ்ரத் கோத்திரத்தார் பெருமானாரை அழைக்கின்றார்கள், எங்களுடைய இல்லத்திலே தங்க வாருங்கள் என்பதாக. இப்படி ஆளுக்கு ஆள் பெருமானாரை மதீனாவிலே அழைக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த அல்லாஹ் மதீனாவிலே மதீனாவிலே தான் தங்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்தானோ அதே அல்லாஹ் தான் என்ன செய்வான், மதீனாவிலே யாருடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்வான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள். பெருமக்களை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து ஆண்டு காலமாக மதீனாவிலே வாழ்ந்தார்கள், மதீனாவிலே இருந்தார்கள், மதீனாவிலே வஃபாத்தானார்கள், மதீனாவிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் மதீனாவை தேர்வு செய்தான். அவர்கள் வாழ வேண்டும், மதீனாவிலே தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய விருப்பம். மதீனாவிலே தான் அவர்கள் வஃபாத் ஆக வேண்டும் என்று அது அல்லாஹ்வுடைய விருப்பம். மதீனாவிலே தான் அடக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய விருப்பம். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய விருப்பமாக இருந்தது. மதீனாவிலே தங்க வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ் அந்த மதீனாவிலே யாருடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் அவன் முடிவு செய்து விட்டான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஒட்டகம் இருக்கிறதே அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி வந்திருக்கிறது. அந்த ஒட்டகம் யாருடைய வீட்டுக்கு அருகிலே உட்காருகிறதோ அந்த வீட்டில் தான் நான் தங்குவேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். பெருமக்களை, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுன் நபவி, இன்றைக்கு அன்றைய நேரத்தில் இருந்த அந்த மஸ்ஜிதுன் நபவியும் மெஹராபும் மிம்பரும் இருக்கக்கூடிய அந்த வீ மெஹராபுக்கு அருகிலே பெருமானாருடைய வீட்டை அமைக்க வேண்டும் என்று அல்லாஹ் அன்றைக்கே முடிவு செய்து விட்டான். அந்த ஒட்டகம் என்ன செய்தது? ஒரு இடத்திற்கு சென்று அப்படியே உட்கார்ந்தது. உட்கார்ந்த ஒட்டகம் எழுந்தது. எழுந்து அப்படியே சுற்றா சுற்றி சுற்றியது. ஒரு மூன்று சுற்றாக சுற்றியது. சுற்றிய ஒட்டகம் நேராக அப்படியே பெருமானாருக்கு அருகிலே வந்துவிட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது ஒட்டகம் அமர்ந்ததே, அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் என்னுடைய மெஹராபும் மிம்பரும்.
ஒட்டகம் சுற்றியதே, அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் என்னுடைய பள்ளிவாசல் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒட்டகம் இன்னும் கொஞ்சம் தூரமாக நடந்து அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அந்த சஹாபியினுடைய வீட்டுக்கு அருகிலே உட்கார்ந்தது. பெருமக்களை, இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அபூ அய்யூப் அன்சாரி அவர்களுடைய வீட்டிலே வீட்டிலே தான் தங்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய முடிவு. எந்த அல்லாஹ் மதினாவிலே தங்க வேண்டும் என்று முடிவு செய்தானோ அதே அல்லாஹ் மதினாவிலே அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டிலே தங்க முடிவு செய்து விட்டான். இத்தனை சகாபாக்கள் இருக்க, இத்தனை உயர்ந்த கோத்திரத்தார்கள் இருக்க, ஏன் அபூ அய்யூப் அன்சாரி அவர்களுடைய வீட்டை அல்லாஹ் தேர்வு செய்ய வேண்டும்? ஏன் நபி அங்கே தங்குவதை பிரியப்பட வேண்டும் என்று நாம் வரலாற்றிலே பார்த்தோம் என்றால் வரலாற்று ஆசிரியர்கள் இரண்டு காரணத்தை சொல்வார்கள். ஒரு காரணம், ஹாஷிம் என்ற பெருமானாருடைய பாட்டனார் இருந்தார். அவர் மதினாவிலே பெண் எடுத்திருந்தார். அந்த பெண்ணின் உறவினர் பெருமானாருக்கு மாமு முறை வேண்டும். அந்த உறவினர்களில் உள்ளவர்கள் தான் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா. அதினா அதனாலே அல்லாஹ் அங்கே என்ன செய்தான்? அவர்களுடைய பாட்டனார் வழியிலே, அவர்களுடைய தாயார் வழியிலே அந்த வீட்டிலே தங்குவதற்கு முடிவு செய்தான். இன்னொரு காரணத்தை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். துப்பா என்ற ஒரு அரசர் வாழ்ந்து வந்தார் மதினாவிக்கு மதினாவிலே. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வ கௌமு துப்பா என்பதாக சொல்லுவான். அவர் அந்த மதினாவிலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களை எல்லாம் அழைத்து சொன்னார், என்னுடைய அருமை மக்களை, கடைசி காலகட்டத்திலே கியாமத் நாளுக்கு முன்பதாக கடைசியிலே ஒரு நபி வருவார். அந்த நபிக்கு சொந்தமான வீடு இந்த வீடு, அவரிடம் இந்த வீடை ஒப்படைத்து விடுங்கள். ஒரு கால் நான் உயிரோடு இருந்தால் அவருக்கு என்னுடைய அரசாங்கத்தையே எழுதி வைப்பேன், அவருக்கு இந்த வீட்டை ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக அந்த துப்பா என்ற அரசர் சொல்லிவிட்டு சில காலங்கள் வாழ்ந்த பிறகு மரணித்து விட்டார். பெருமக்களை, தலைமுறை தலைமுறையாக அந்த வீடு இருந்து வந்தது. கடைசி தலைமுறையாக அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கையிலே அந்த வீடு வந்தது. அதற்கு பிறகு பெருமானாரிடம் அந்த வீடு ஒப்படைக்கப்பட்டது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், அபு அய்யூப் அன்சாரி அவர்கள் பெருமானாருக்கு அடைக்கலம் கொடுக்கவில்லை. இத்தனை வருடங்களாக தலைமுறை தலைமுறையாக தன்னுடைய சொந்த வீடை, தன்னுடைய பூர்வீக வீட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அபு அய்யூப் அன்சாரி அவர்களுக்கு அடைக்கலமாக கொடுத்தார்கள் என்பதாக ஹதீஸிலே நாம் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பேற்பட்ட அந்த சொந்த வீட்டிலே பெருமானார் தங்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் முடிவு செய்தான். அந்த மதீனாவிலே அந்த வீட்டிலே தங்களுடைய ஜாமான்களை எல்லாம் தூக்கி கொண்டு பெருமானார் உள்ளே சென்றார்கள். அடுத்த கட்டமாக மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள். மூன்று மிம்பர் படிகளை கட்டினார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சியிலே ஒன்பது மிம்பர் படிகள் கட்டப்பட்டது. அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒன்பது மிம்பர் படிகளையும் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது, மாற்றம் செய்யக்கூடாது. இது பெருமானாருடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட மிம்பர் படி, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட மிம்பர் படி. ஆக ஒன்பது மிம்பர் படிகள், இதிலே மாற்றம் செய்யக்கூடாது என்பதாக சொல்லிவிட்டார்கள். பெருமக்களை, இன்றைக்கும் அந்த மஸ்ஜித் நபவியிலே ஒன்பது மிம்பர் படிகள் இருக்கிறது. எந்த மிம்பர் படியிலே பெருமானார் அமர்ந்து குத்துபா ஓதினார்களோ அதே மிம்பர் படியிலே தான் இன்று ஆலிம்கள் அங்கே இருந்து குத்துபா ஓதுகின்றார்கள். எந்த இடத்திலே பெருமானார் தொழுகை நடத்தினார்களோ அதே இடத்திலே இன்றும் அந்த இமாம் தொழுகை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். பெருமக்களை, இப்படி பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியதுதான் மதினமா நகரம். அந்த மதீனமா மதினாவிலே பெருமானாருடைய கால் படாமல் எந்த இடமும் இல்லை. ஹாஜிகள் கொடுத்து வைத்தவர்கள் மதினாவுக்கு சென்றால் சுவனத்தின் ஒரு பகுதியான அந்த ரவுலா ஷரீஃபை சந்திக்கக்கூடிய, அங்கே தொழுகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். பெருமானாருக்கு சலாம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவிலே நீங்கள் வஃபாத் ஆகுங்கள், மதீனாவிலே நீங்கள் வஃபாத் ஆனால் அதற்கு நான் பரிந்துரை செய்கிறேன் என்று சொன்னார்கள். எந்த பெருமானார் மௌத்தை நீங்கள் விரும்பக்கூடாது சொன்னார்களோ அதே பெருமானார் நீங்கள் மௌத்தாக வேண்டும் என்றால் மதீனாவிலே வஃபாத் ஆகுங்கள். மதீனாவிலே தஜ்ஜால் நுழைய முடியாது. மதீனாவிலே இதுவரை காலரா நோய் வந்ததே இல்லை. மதீனாவிலே இருக்கக்கூடிய பண்ட பாத்திரங்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள். இன்னும் மதீனாவாசிகளை யார் தொந்தரவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு நரகம் இருக்கிறது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக சாடி இருக்கின்றார்கள். பெருமக்களே, அப்பேற்பட்ட ஒரு தருணத்திலே அந்த மக்காவை நோக்கியும் மதீனாவை நோக்கியும் இன்றைய காலகட்டத்திலே நமது ஊரிலே இன்னும் உலகத்தின் பல பாகங்களிலிருந்து ஹஜ்ஜுக்காக ஹாஜிகள் தயாராக இருக்கின்றார்கள். அவர்களிடம் சொல்லி அனுப்புங்கள், எங்களுக்காக துஆ செய்யுங்கள், எங்களுக்காக பெருமானாருக்கு சலாம் சொல்லுங்கள், எங்களுடைய பாவ மன்னிப்பிற்காக எங்களுடைய ஹிதாயத்திற்காக துஆ செய்யுங்கள் என்பதாக அந்த ஹாஜிகளிடம் சொல்லி அனுப்புங்கள். அல்லாஹு தஆலா அந்த மக்காவையும் மதீனாவையும் மீண்டும் மீண்டும் சந்திக்கக்கூடிய தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹித் ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.